ராமகோபால் பேர அட பூரா சொல்ல போறேன், அட உட்டால் அங்கிடி தாடி நீ உழுந்து எழுந்து வாடி. I am sorry Ayyappa பூரா சொல்ல போறப்பா, என்ன போல உன்ன சொல்ல இந்த உலகில் யாரப்பா. isaivani பாடுறது கானாவே கிடையாது. ஏன்னா ஒப்பாரிய ஆண்கள் பாட முடியாது, கானாவை பெண்கள் பாட முடியாது. இதை நான் பல வருஷமாகவும் புத்தகத்துல சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா கானான்றது அடி நாதத்தினுடைய கிளப்பி பாடக்கூடிய ஒரு பாட்டு. மைக்கெல்லாம் கண்டுபிடிக்காத காலத்துலேருந்து கானா இருக்குது. isaivani ஒரு பாடகர்னு சொல்லுங்க, இல்லை பிக் பாஸ் புகழ் பெற்றவங்கன்னு சொல்லுங்க, அதுல நியாயம் இருக்கு. கானா கானான்னு ஒட்டுமொத்தமான சாணியை வந்து கானா மேல திணிக்கிறதுனால எனக்கும் ஒரு விளிம்பு நிலை கோபம் தான் இது. isaivani ஒரு கானா பாடகர் கிடையாது. அவங்களுடைய அந்த மக்கள் இசைன்னு பாடுறது எதுவுமே கானா கிடையாது. இது முழுமையா நான் சொல்ல முடியும். ஏன்னா கானான்றது இயற்கையா என்னுடைய சொல்லாடல்ல என்ன பயன்படுத்த முடியுமோ அப்படியான வார்த்தைகளுடன் நானா பண்றதுதான் பாடல்கள்லாம். ஸோ இதே மாதிரி தான் மற்ற கானா கலைஞர்களும் அவங்க வந்து உருவாக்கி அவங்க பாடும் போது ஒரு ஆளை பாட வைக்கணும்னு அதை கட்டாயப்படுத்தி அதுக்கான சொல்லாடலை இப்படிலாம் பயன்படுத்தி வன்மத்தை காட்டக்கூடிய எந்த பாடலுமே கானா கிடையாது.